Hello everyone, welcome to my channel Sri Fashion. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் நியூவாக வந்திருக்கக்கூடிய முகப்பு செயின் கலெக்ஷன், இயரிங் கலெக்ஷன் எல்லாமும் ஒவ்வொன்றா பார்க்கலாம். நம்மள்ட்ட வந்து ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது. உங்களுக்கு எந்த பொருள் பிடிச்சிருக்கோ அதை வந்து ப்ரைஸோட மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் தான் புக்கிங் நம்பர். அந்த நம்பருக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணிவிட்டு ஆன்லைன் மோடில் பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டு அட்ரஸையும் ஷேர் பண்ணிங்க அப்படின்னா சேம் டே டிஸ்பேச்சிங் ஆகிடும். 1 ஆர் 2 டேஸில் உங்கள் கைக்கு வந்து பொருள் கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு முகப்பு செயின் பார்த்தீங்க அப்படின்னா அன்னம் டிசைனில் ஒயிட் ரூபி ஸ்டோன் காம்பினேஷனில் வரக்கூடிய முகப்பு தான். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி 4 எட்ஜஸில் வரக்கூடிய பாக்ஸ் டைப்பில் வர கொடி செயின் தான் போட்டிருக்கோம். 24 இன்ச் லென்த்தில் டபுள் செயின் வந்துடும். பேக் சைடு வந்து ஃபுல்லி க்ளோஸில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முகப்பில் ரியல் கோல்டு ஃபினிஷிங்லேயே வந்துடும். சிம்பிளாக செயின் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி செயின் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நீட் லுக்கில் வந்துடும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 699 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் மட்டும்தான். ப்ரைஸோட மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே சேம் டே டிஸ்பேச்சிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை இதுக்கு வேறு மாதிரி செயின் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா டபுள் லேயர் முகப்பு தான் பார்த்துட்ருக்கீங்க. ஒயிட் ரூபி ஸ்டோன் காம்பினேஷனில் வந்துடும். இதில் 24 இன்ச் லென்த்து செயின் தான் போட்டிருக்கோம். செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக வரக்கூடிய நல்ல ரியல் கோல்டு லுக்கில் வர மாதிரியான செயின் தான். நல்லா ஃப்ளெக்சிபிளாகவே வந்துடும். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 730 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கோல்டு லுக்கில் வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா டபுள் லேயரில் வரக்கூடிய முகப்பு தான் பார்த்துட்ருக்கீங்க. இதுலேயும் ஒயிட் ரூபி ஸ்டோன் காம்பினேஷனில் வந்துடும். செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கோதுமை பேட்டர்னில் வரக்கூடிய ட்ரெடிஷ்னல் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. 24 இன்ச்சு லென்த்து தான். உங்களுக்கு 30 வேணும்னா 30 சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம காமிக்கிறது எல்லாமே 24 இன்ச்சில் வரக்கூடிய செயின் தான் போட்டிருக்கோம். இதோட ப்ரைஸும் சேம் தான், 730 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். செயின் எல்லாமே நம்மள்ட்ட நல்ல குவாலிட்டியான செயின் தான். ஃபஸ்ட் குவாலிட்டி செயின் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். போட்டோம் அப்படின்னா இரிட்டேஷன், இச்சிங் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது உங்களுக்கு. தைரியமாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு சிம்பிள் முகப்பு தான், டபுள் லேயரில் வரக்கூடிய முகப்பு தான். இதுக்கும் பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சு லென்த்தில் இந்த மாதிரியான டபுள் டிசைனில் வர மாதிரியான செயின் வந்து நம்ம போட்டிருக்கோம். ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். ரியல் கோல்டு லுக்லேயே கிடச்சிரும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்க அப்படின்னா சேம் தான், 730 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டு தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு முகப்பு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பிக் சைஸில் வரக்கூடிய ஒயிட் ரூபி காம்பினேஷனில் வரக்கூடிய முகப்பு தான். நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் வந்துடும். முகப்பு வந்து இது வரைக்கும் பார்த்ததை விட இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸாகவும் கொடுத்துருப்பாங்க. பெரிய சைஸ் முகப்புங்கிறனால இந்த மாதிரியான கொஞ்சம் பட்டை செயின் போட்டிருக்கோம். இதில் எஸ் பேட்டன் செயினில் வந்து 24 இன்ச் லென்த்தில் வரக்கூடிய செயின் தான் ஆட் பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பராக நல்லாவே ஒரு கிராண்ட் லுக்கில் கிடச்சிரும். நல்லா ஹெவியாக வேணும், கிராண்டாக வேணுங்கிறவங்க இந்த மாதிரி செயின் வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சேம் டிசைனில் இந்த மாதிரியான ஃபுல் ஒயிட் வர மாதிரியும் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே பிக் சைஸில் இந்த டிசைன்லேயும் அவைலபிளாக இருக்குது. ஒயிட் ரூபி காம்பினேஷனில் இந்த மாடலும் அவைலபிளாக இருக்குது. இந்த மூணுமே சேம் ப்ரைஸ் தான், 999 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். இதே மாதிரி செயின் போட்டோம் அப்படின்னா, இல்லை நம்ம முன்னாடி காமிச்ச மாதிரி சிம்பிள் செயின் போட்டுக்கிறோம் அப்படின்னா வந்து ப்ரைஸ் வந்து குறையும் உங்களுக்கு. உங்களுக்கு எந்த செயின் வேணுமோ நீங்கள் சொல்லி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான 3 லேயர் முகப்பும் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒயிட் ரூபி ஸ்டோன் காம்பினேஷனில் ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்கில் வந்துடும். நல்லாவே பிக் சைஸாக இருக்கும். இதுக்கு செயின் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சிம்பிள் கொடி பேட்டர்ன் செயின் தான் நான் போட்டிருக்கேன். இது வந்து நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. இல்லை உங்களுக்கு நல்லா கிராண்டு லுக்கில் வேணும் அப்படின்னாலும் கிராண்டு செயினும் போட்டுக்கலாம். இல்லை வேறு பேட்டர்னில் நம்ம இந்த வீடியோலேயே காமிச்சிருக்க அந்த மாதிரி சிம்பிள் டிசைனில் வரக்கூடிய டிசைன்ஸுமே நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரியான கொடி பேட்டர்ன் தான் இப்போதைக்கு நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். கொடி செயின் ப்ளஸ் இந்த முகப்போட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 970 வரும். 970 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு நியூ கலெக்ஷன் தான், டாலர் செயின் கலெக்ஷன். இதில் பார்த்தீங்கன்னா டபுள் அன்னம் வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒயிட் ரூபி காம்பினேஷனில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹேங்கிங்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங் கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். செயின் பார்த்தீங்கன்னா 24 இன்ச் லென்த்தில் வரக்கூடிய இந்த மாதிரி கோல்டு பேட்டர்னில் வர செயின் தான் போட்டிருக்கோம். நல்லாவே ஃப்ளெக்சிபிளாக ரியல் கோல்டு லுக்கில் கொடுத்துருப்பாங்க. இல்லை இந்த செயின் வேணால் கொஞ்சம் இன்னும் கிராண்டாக போட்டுக்கிறேன், இல்லை 30 இன்ச்சஸ் போட்டுக்கிறனால நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த 24 இன்ச்சு செயின் வித்து இந்த டாலரோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 770 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ப்ரைஸோட மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அன்னம் டிசைனில் வரக்கூடிய ஒரு டாலர் செயின் தான். இதில் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹேங்கிங்லேயும் ஃபுல்லாகவே ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா 24 இன்ச் லென்த்தில் வரக்கூடிய இந்த மாதிரி ஹார்ட் டிசைனில் வர செயின் தான் போட்டிருக்கோம். ரியல் கோல்டு லுக்கில் சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். இந்த செயின் வித்து இந்த டாலரோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 860 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். 860 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும் ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி பார்த்தா அதே டிசைனில் ஒயிட் ரூபி ஸ்டோன் காம்பினேஷன்லேயும் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். ரியல் கோல்டு லுக்கில் வந்துடும். இதோட ப்ரைஸும் சேம் தான், 860 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் மட்டும்தான். நெக்ஸ்ட் டாலர் பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரும் விரும்பி வாங்கக்கூடிய இந்த லோட்டஸ் டாலர் தான். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். நல்லாவே பிக் சைஸாக கிடச்சிரும். ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். ஹேங்கிங்லேயுமே ஃபுல் ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சு லென்த்து செயின் தான் போட்டிருக்கோம். ஏன்னா டாலர் கொஞ்சம் பெருசுங்கிறனால நார்மல் ஹைட்டில் உள்ளவங்களுக்கு 24 இன்ச்சு லென்த்தே போதுமான அளவு. அதாவது 24 இன்ச்சு லென்த்து செயின் ப்ளஸ் இந்த டாலரோட ஹைட்டோட சேர்க்குறப்ப உங்களுக்கு 27 இன்ச்சஸ் ஹைட்டு கிடச்சிரும். நல்லா இல்லை இன்னும் ஹைட்டாகவே வேணும் அப்படின்னா நீங்கள் 30 இன்ச்சஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரியல் கோல்டு ஃபினிஷிங்லேயே கிடச்சிரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1050 ரூபா வரும். 1050 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். எல்லாமே சேம் டே டிஸ்பேச்சிங் தான்.
நெக்ஸ்ட் ஒரு ரிங் கலெக்ஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்க அப்படின்னா டபுள் லேயரில் வரக்கூடிய வங்கி ரிங் தான். ஒயிட் ரூபி ஸ்டோன் காம்பினேஷனில் ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வங்கி ரிங் கேட்குறப்ப சொல்லுவீங்க, 210 சைஸு எனக்கு பெரிய சைஸாக வேணும், எனக்கு இதுக்கு முன்னாடி வாங்கினதெல்லாம் சின்னதாக இருக்குது, எனக்கு பெரிய சைஸாக கொடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து இது நல்லாவே பிக் சைஸ் 210 சைஸ் பேங்கிள் உள்ளவங்க வரைக்குமே தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது அட்ஜஸ்டபிள்னு சொல்லுவாங்க. நம்ம சிங்கிள் லேயரில் இதுக்கு முன்னாடி நம்ம காமிச்சதெல்லாம் வந்து இவ்வளோ பெரிய பிக் சைஸ் கிடையாது. இந்த டைம் வந்து நமக்கு பிக் சைஸ் வேணும்னு சொல்லியே நான் செய்ய சொல்லி வாங்கியிருக்கேன். அதனால் நல்லாவே பிக் சைஸ் 210 212 சைஸு யூஸ் பண்ணுறவங்களுக்கு கூட நல்ல பிக் சைஸாக ஃப்ரீயாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 28 சைஸில் உள்ளவங்களுக்கு இது லூஸாக இருந்தால் கூட நீங்கள் ப்ரெஸ் பண்ணி அட்ஜஸ்டபிள் தானே, ப்ரெஸ் பண்ணி நீங்கள் டைட் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் வரும். ஒயிட் ரூபி ஸ்டோன் காம்பினேஷனில் டபுள் லேயரில் கொடுத்துருக்காங்க.
இந்த வங்கி ரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 280 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
பேக் சைடும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்டு பேட்டர்ன் தான், செமி க்ளோஸ்டுலாம் கிடையாது, ஃபுல் க்ளோஸ்டில் தான் வரும். ரியல் கோல்டு ஃபினிஷிங்லேயே கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் இயரிங் கலெக்ஷன் பார்த்துடலாம். இயரிங் பார்த்தீங்க அப்படின்னா full and full white stone மட்டும் வர மாதிரியான இயரிங்ஸ் மட்டும்தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஃப்ளவர் பேட்டர்ன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு 5-6 டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு டூ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டில் இந்த மாதிரி ஃப்ளவர் பேட்டர்ன்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கீழே உள்ளது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்டார் பேட்டர்ன் மாதிரி வருது. நல்ல சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். ரியல் கோல்டு லுக்லேயே கிடச்சிரும். பேக் சைடும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லி க்ளோஸ்டு பேட்டர்ன் தான், ரியல் கோல்டு மாதிரியே வந்துடும். ஸ்க்ரூவும் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டில் வர மாதிரியே நல்ல பிக் சைஸில் ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஈச் பேரோட ப்ரைஸ் வந்து 160 மட்டும்தான், 160 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் மட்டும்தான். நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா full and full white stone மட்டும் வர மாதிரியான ஐம்பொன் தோடு தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பேட்டர்ன் தான். ரொம்ப பெருசாக போட மாட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு மீடியமான சைஸில் தான் போடுவேன், கொஞ்சம் ஸ்மால் சைஸில் போடுவேங்கிறவங்க இதை தாராளமாக எடுத்துக்கலாம். சேம் ப்ரைஸ் தான், 160 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் ஃப்ளவர் டிசைன் தான். கொஞ்சம் கொஞ்சம் ஒன்றுக்கு ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தான் வரும். மேலே உள்ள இயரிங் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே நெருக்கமாக ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. கீழே உள்ளதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெருக்கமாக தான் ஃப்ளவர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் தான், ஒவ்வொன்றுக்கும் சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டில் வந்துடும். பேக் சைடு வந்து ஃபுல்லி க்ளோஸில் தான் ஸ்க்ரூ டைப்போட வந்துடும். சேம் ப்ரைஸ் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நியூ கலெக்ஷன் தான். ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்த கலெக்ஷன் தான். இந்த ஹேங்கிங், அதாவது பெரிய ஐம்பொன் ஸ்டெட்டுக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான கீழே ஹேங்கிங் வர மாதிரி அட்டாச்சு வந்திருக்கு. இப்போது நீங்கள் பிக் சைஸில் இயரிங் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி வாங்கி நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். பேக் சைடில் வந்து இந்த ஸ்க்ரூ போடுற மாதிரி இதை இன்சர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரூ போட்டுக்கலாம். இது வந்து 3 காம்பினேஷனில் அவைலபிளாக இருக்குது. ஃபுல் க்ரீன் இருக்குது, ஃபுல் ஒயிட் இருக்குது, ஒயிட் ரூபி காம்பினேஷனில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இது மட்டும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை இதுக்கு மேட்சாக எனக்கு ஸ்டெட்டோடு வேணும்னாலும் நீங்கள் பெரிய சைஸில் கம்மலும் அவைலபிளாக இருக்குது. நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், அந்த பெரிய சைஸ் கம்மல் வச்சு இந்த ஹேங்கிங் வச்சு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன்.
ஈச் பேரோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 175 மட்டும்தான். 175 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டு. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கலெக்ஷன் அவ்வளோதான். இதே மாதிரியான இன்னொரு புது கலெக்ஷனில் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய கலெக்ஷன்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும், நம்மளோட வியூவர்ஸ் எல்லாருக்கும், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. இதே மாதிரியான இன்னொரு புது கலெக்ஷனில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.